Hi friends, welcome back to Jangiri channel. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஷாப் வீடியோங்க. இந்த ஷாப் எதுக்கு ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா இட்லி குடல் குழம்புக்கு தாங்க ரொம்ப ஃபேமஸ். இந்த ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா நம்ம கோயம்புத்தூரில் Annur பகுதியில் முதலிப்பாளையம்ங்கிற ஏரியாவில் தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எல்லா ஐட்டம்ஸும் இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க ஹோம்மேடாக செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சண்டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக வந்திருக்கோங்க. மார்னிங் பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி, குடல் குழம்பு, அது மட்டும் இல்லாமல் தலைக்கறி, மட்டன், சிக்கன் இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் ஒன் பை ஒன் பார்க்கலாம். பாருங்கள், இட்லி பாருங்கள் செம சாஃப்டாக இருந்துச்சுங்க. தண்ணி குழம்பு கொடுக்குறாங்க, மட்டன் தண்ணி குழம்பு, அதே மாதிரி சிக்கன் தண்ணி குழம்பு கொடுக்குறாங்க. இதெல்லாம் பாருங்கள், குடற்கறி, மட்டன் வறுவல், ரத்த பொரியல், சிக்கன் வறுவல், தலைக்கறி இது எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்கள் பெஸ்ட்டான அஃபோர்டபுள் ப்ரைஸ் தாங்க கொடுத்துட்ருக்காங்க. என் பையங்க பாருங்கள் சாப்பிட்ருக்கான். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. டேஸ்ட் வைஸ் எந்த குறையுமே சொல்ல முடியாது. இது மாதிரி ஒரு குடல் குழம்பு வந்து என் லைஃப்லேயே சாப்பிட்டதுலேருந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. குடல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக க்ளீன் பண்ணி செஞ்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஹைஜீனிக்காக இருந்துச்சு. டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்துச்சுங்க. குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடலாம் அந்த அளவுக்கு இருந்துச்சு. ரத்த பொரியல் பாருங்கள், ரொம்ப இதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக செஞ்சுருக்காங்க. முட்டையெல்லாம் போட்டு செஞ்சுருக்கேன்னு சொன்னாங்க. இவங்க எந்த ஒரு ஐட்டமே பார்த்தீங்கன்னா கடையில் வாங்குறது இல்லை. மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே இவங்க ஓனாக ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. மஞ்சள் பொடி கூட பார்த்தீங்கன்னா மஞ்சள் கிழங்கு வாங்கி இவங்க ஓனாக ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அதெல்லாமே பார்க்கலாங்க வீடியோவில். இது பாருங்கள், சிக்கன் சாப்பிட்ருக்கான். சிக்கன் வறுவல் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு, செம சாஃப்டாக வந்திருக்கு, செம டேஸ்ட்டாகவும் வந்துச்சு. நீங்கள் Annur சைடு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். தலைக்கறி பாருங்கள், நாங்கள் சாப்பிடவே மாட்டோம். ஆனால் என் பையங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எலும்பெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. மற்ற இடத்துல போய் சாப்பிடும்போது இங்கே கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தாங்க எலும்பெல்லாம் இருந்துச்சு. மற்ற இடத்துல சாப்பிடும்போது வெறும் எலும்பு எலும்பாக தான் இருக்கும். இங்கே வந்து கம்மியாக தாங்க இருந்துச்சு. தண்ணி குழம்பு கொடுக்குறாங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இட்லிக்கு செம்ம காம்பினேஷனே சொல்லலாம். அதே மாதிரி குடல் குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது அதுவும் செம்ம காம்பினேஷனுங்க, சூப்பராக இருந்துச்சு. என் பையன் ஒரு இட்லின்னு சொல்லி வாங்கினா அதுக்கப்புறம் பார்த்தா மூணு இட்லி சாப்பிட்டாங்க. அந்தளவுக்கு எல்லாமே டேஸ்ட் வைஸ் சூப்பரான டேஸ்ட் வைஸ் இருந்துச்சு. குவாலிட்டியும் சூப்பரான குவாலிட்டி கொடுத்துட்ருக்காங்க. இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா சண்டே வந்து லஞ்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. இங்கே பாருங்கள், வீட்டில் தாங்க இவங்க செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. ஒரு நாலு டேபிள் சேரெல்லாம் போட்டு வீட்டு அளவுக்கு செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் நிறைய பேர் வந்து சாப்பிட்றாங்க. வெளியூர்லேருந்தெல்லாம் வந்து சாப்பிட்றாங்கன்னு சொன்னாங்க. இவங்ககிட்ட சொல்லிட்டாங்கன்னா எடுத்து வச்சுருவாங்க. ஊட்டி போகிறவங்க கூட நிறைய பேர் வந்து இவங்ககிட்ட வந்து வாங்கிட்டு போகிறதா சொன்னாங்க. பார்சல் எடுத்து வச்சுட்டாங்கன்னா அவங்க வந்து பே பண்ணி வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. இதில் பாருங்க, ஹோம்மேட் நெய்யுங்க. இவங்க வந்து சொந்தமாக வந்து பால் பண்ணை இருக்குது. அதெல்லாம் வந்து சொந்தமாக அவங்க தயாரிக்கிற நெய். இது பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி வந்து அவங்களே ஆர்கானிக்காக ப்ரிப்பேர் பண்ணது. அதுக்கான உண்டான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும். பாருங்கள், எஃப்எஸ்எஸ்ஏஐ சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ ப்ராப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. வாங்க நம்ம அந்த ஷாப் ஓனர்கிட்ட பேசலாம்.
அண்ணா வணக்கங்கண்ணா. இப்போ வந்து நம்மகிட்ட என்னென்ன ஐட்டம்ஸுங்க? சண்டே என்ன ஸ்பெஷல்?
சண்டே ஸ்பெஷல் வந்து ஏழு ஐட்டங்க. அதாவது எல்லாம் போடுவாங்க, மெனு கார்டு கொடுப்பாங்க, அறுபது எழுபது ஐட்டம் போடுவாங்க.
ம்.
எங்கள் வீட்டு அறுபது எழுபது ஐட்டம் கிடையாது. எப்பவும் ஒரே ஒரே மெனு கார்டு. எங்கள் வீட்டை ஏழு ஐட்டம் தான். மட்டன் இருக்குது, சிக்கன் இருக்குது, நாட்டுக்கோழி இருக்குது, ரத்த பொரியல் இருக்குது, குடல் இருக்குது, தலைக்கறி இருக்குது. எங்கள் வீட்டு மொத்தமே ஏழு ஐட்டம் இட்லி இப்போதைக்கு.
இட்லி தான். ம்.
ஆமாம், ஃப்யூச்சரில் இப்போ நாங்கள் வளர்ந்து வந்துட்டு இருக்கிறோம். உங்கள் ஆதரவு வரும்போது அடுத்து வந்து காலையில் டிஃபனுக்கு மட்டும் தோசையை ஏதாச்சும் ஒன்று அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம். அது நீங்கள் கொடுக்குற ஆதரவு பொறுத்து.
மதியம் என்ன லஞ்சுங்கண்ணா சண்டே?
சண்டே வந்து அதே தாங்க, மீன் இருக்குது, ரத்த பொரியல், அதான் காலையில் போட்டு அதே தாங்க, அதே மெனு, ரைஸு.
அதே ஐட்டம்ஸ் இருக்கும். ரைஸ் இருக்கும் கூட, ரசம் எக்ஸ்ட்ரா இருக்கும்,
ஆமாங்க, ரைஸ், ஒயிட் ரைஸு. ஆமாம், ரசம், தயிர். அப்புறம் வெஜ்ஜுக்கு வந்து ஒரு சாம்பார் இருக்குது.
தயிர்.
ஏன்னா வெஜ்ஜு சாப்பிட வருவாங்கல்ல, அவங்களுக்கு வந்து எப்போவுமே சாம்பார் இருக்குது, சாம்பார்.
ம். ஓகே ஓகே,
அப்புறம் ஏதாச்சும் ஒரு பொரியல் இருக்குது வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கு.
சரிங்க.
நான்வெஜ் வந்து காலையில் விற்கிற அதே ஐட்டம் தாங்க.
சண்டே மட்டும் காலையில் இருக்கிற அதே ஐட்டம் தான். மற்ற நாள்லாம் வந்துட்டு
ஆமாங்க, மீ மற்ற நாள் எல்லாமே வந்து மதியம் தாங்க.
மதியம் லஞ்ச் மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும்.
மதியம் லஞ்ச் மட்டும்தான் அவைலபிள்.
மண்டே நம்மகிட்ட என்ன லஞ்ச் அவைலபிளாக இருக்குது?
மண்டே பியூர் வெஜ்ஜுங்க.
பியூர் வெஜ்ஜு, வடை பாயசத்தோடு இருக்குது.
ஆமாங்க, வடை பாயாசத்தோட. ஆமாங்க,
ஓகே ஓகேங்க. செவ்வாய் செவ்வாய்க்கிழமை என்னங்கண்ணா லஞ்சுக்கு?
எப்பவும் போல் வெஜ்ஜுங்க. அது போக வந்து க்ரீன் சிக்கனு, அது வந்து மூலிகைப்பொடி, இந்த தூது வேலை அது இதுன்னு சொல்லுவோம்ல, ஆ அந்த மாதிரி.
மூலிகை சிக்கன், கொத்தமல்லி, புதினா, தூதுவளை இதெல்லாம் போட்டு செய்கிற சிக்கன்.
ஆமாம் ஆமாம், அப்படி போட்டு செய்கிறதுங்க.
ஓகே ஓகேங்க. புதன்கிழமைங்கண்ணா?
புதன்
புதன்கிழமை என்னென்ன இருக்குங்கண்ணா லஞ்சுக்கு?
புதன்கிழமை வெஜ்ஜும் இருக்குங்க, நான்வெஜ்ஜும் இருக்குது. நான்வெஜ் வந்து காம்போங்க, அந்த ஒரு நாள் மட்டும். அது வந்து என்னென்னா எல்லா ஐட்டமுமே இருக்குது.
காம்போ ஆஃபர் டூ ஃபார்ட்டிக்கு கொடுக்குறீங்க.
குடல், ஆமாம், டூ பார்ட்டி எல்லாமே இருக்குது, எல்லா ஐட்டமும் இருக்குங்க.
சரி. வெஜிடேரியன் இருக்குது, ஆஸ் வெல் அஸ் நான்வெஜ்ஜும் இருக்குது.
ஆமாங்க, எல்லாமே இருக்குது.
வியாழக்கிழமை நம்மகிட்ட என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் இருக்குது?
நாட்டுக்கோழி மட்டனுங்க நான்வெஜ்ஜில். மீ மற்றபடி எப்பவும் போல் வெஜ்ஜு தாங்க.
வெஜிடேரியனும் இருக்குது.
ஆமாங்க, வெஜ்ஜு இருக்குங்க எல்லாம்.
எல்லா நாளுமே வெஜிடேரியன் அவைலபிளாக இருக்குது.
ஆமாங்க, சண்டேல மட்டும் வெஜ் இல்லைங்க.
சரிங்க. வெள்ளிக்கிழமை என்னென்ன லஞ்ச் இருக்குங்கண்ணா?
வெள்ளிக்கிழமை வந்து வளகாப்பு சாப்பாடு, அது உங்களுக்கே தெரியும் வளகாப்புக்கு என்னென்ன போடுவாங்கன்னு.
அஞ்சு வ அஞ்சு வகை சாப்பாடு,
ஆமாங்க, ஆ அஞ்சு வகை சாப்பாடு. ஆமாங்க,
சாப்பாடு, புளிக்குழம்பு, சாம்பார், ரசம் எல்லாமே, கூட்டு பொரியல்.
எல்லாமே இருக்குங்க. வளகாப்புக்கு எப்படி போய் சாப்பிட்றோமோ அதே மாதிரி நம்ம கடையில் வந்தால் சாப்பிட்லாம்.
ஓகே, அந்த வெள்ளிக்கிழமை மட்டும்.
ஆமாங்க,
சனிக்கிழமைங்கண்ணா?
சனிக்கிழமை
என்ன ஐட்டம் இருக்குங்கண்ணா லஞ்சுக்கு?
சனிக்கிழமை வந்து பியூர் வெஜ்ஜுங்க.
Pure veg.
அதில் வந்து வடை பாயாசமெல்லாம் எதுவும் வராது.
ஓகே. ஆனால் வெஜிடேரியன் ஐட்டம்ஸ் எல்லாமே கிடைக்கும்.
ஆமாங்க, வெஜ்ஜு தாங்க, வெஜ்ஜு தான்.
சாம்பார், ரசம், கூட்டு பொரியல் இது மாதிரி கிடைக்கும்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
சரி சரிங்கண்ணா. ஓகேங்கண்ணா. ஓகே, தேங்க்யூங்கண்ணா.
ஓகேங்க, நன்றி.
நீங்கள் ஒரு அஞ்சு பேத்துக்கு மேலே வர மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ப்ரீ புக்கிங் பண்ணிக்கலாங்க. வீடியோ ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு நீங்கள் ப்ரீ புக் பண்ணி நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி பார்சல் கூட வாங்கிக்கலாங்க. Thank you for வாட்சிங்.